வாங்க. அப்புறம் எனக்கு கிடைக்கல உனக்கு கிடைக்கலன்னு சொல்லக்கூடாது. வந்து எல்லாரும் வாங்கிக்கங்க. லேட்டாக வந்தால் பொருள் இல்லை, வந்து வாங்கிக்கங்க. அப்போ நான் வாங்கலை நீ வாங்கலன்னு சொல்லாதீங்க. ஒரே தடவை முளைப்பாரி தூக்குன தாய்மார்கள் எல்லாரும் வந்து பொருள் வாங்கிக்கங்க. வெளியில் இருக்கவங்க எல்லாருமே வந்து பொருளை வாங்கிட்டு போங்க.
ஒரு வீட்டுக்கு ஒன்று தானே? ஒன்று தான். ஆனால் அடியில் இருக்க கவர் தெரியுங்களா?
நம்ம பரிசும் கொடுத்துட்டு பரிசும் வாங்குற.
ஆமாம், கிளம்பணும். இப்போ கிளம்பணும். 1 மணி, 2 மணி, 3 மணி ஆகும். நைட். ம். இங்கேருந்து ஒரு 7 மணிக்குள்ளே புறப்பட்டு.
என்ன பரிசு வாங்கி விட்டீர்களா?
ஆமாம்.
வாங்கிங்க, வேண்டாம் சொல்லாதீங்க. அம்மா கொடுங்க.
இந்த வந்துட்டேன் வந்துட்டேன்.
தம்பி திரும்பிங்க தம்பி, தம்பி திரும்புங்க. தட்டை கொடுத்த மாதிரி பிடிச்சிக்கோங்க.
மடியில ஒண்ணு கொடுக்குறீங்களப்பா.
ஆ, இங்கே பாருங்க.
அழுகாம இல்லையா?
இருமா பார்த்துக்குறோம்.
நாகசக்தி.
நம்ம மேலக்காரருக்கு சென்றாயன் பொன்னாடை பற்றிருக்காருமா, சிறப்பாக இது பண்ணு.
உங்களுக்கு மழை வந்து
நீங்க தட்டு வாங்குனீங்களா? அடுத்த வட்டம் பாலித்தீன் கவராவது போட்டு
வாங்கப்பா.
இந்த
அழுகாம செய்து, அழுகாம
அழுகாமவா? சும்மா கல்லாட்டம் பண்ணி தானே ஜெயிச்சிச்சு. இது என்ன நேர் வழியிலே ஜெயிச்சிச்சு?
என்ன செய்ச்சா?
நாகசக்தி.
ஓம் சக்தி.
நாகசக்தி.
போதும் சக்தி.
ஆமா சக்தி.
ஓகேவா சக்தி?
என்னம்மா இப்படி சொல்லிவிட்டேன் சகோதரியை பார்த்து?
என் சகோதரி உள்ளுக்குள்ளேயே அழுது புலம்பிக்கிட்டு இருக்கு. என்னை சும்மா நீ நடிக்காதாமா. பாருங்க நான் எப்படி சொல்றாங்க.
இந்தா சார், சகோதரி என்ன கிளம்புறாங்களா?
ஏப்பா, ஏ நீ சம்பாதிச்சு என்ன கொடுக்குறியா?
சரிக்கா, இருக்கா, ஆமாண்டுக்கா.
ஏய், உங்கெல்லாம் நம்புறேன்.
நல்லா படிங்க, நல்லா இருங்க. அம்மா பேச்சு கேட்டு கரெக்டாக இருங்க.
போயிட்டு வரேன் பெருமாள்.
போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
பெருமாளே பெருமாளே போயிட்டு வரேன். டேய், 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 எல்லாருக்கும் பாய்டா.